அனைவருக்கும் வணக்கம். நம்ம மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து சூப்பர் ஆடி டிஸ்கவுண்ட் சேல் ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி அதில் என்னென்னலாம் சூப்பரான டிஸ்கவுண்ட்ஸ் இருந்துச்சுன்னு நாம் பார்க்கலாம். எக்கச்சக்கச்சக்கமாக என்னென்ன ஆடி தள்ளுபடி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது 695க்கு ரெண்டு சாரீ. இதெல்லாம் பாக்ஸ் poonam Sarees சூப்பர்பாக இருந்தது. 595க்கும் காம்போ ஆஃபரில் ரெண்டு சாரீ இருந்தது. இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா 595க்கு போகலாம். 695க்கு ரெண்டு சாரீ 1+1. இந்த சாரீ எல்லாத்துலேயும் அட்டாச்சு ப்ளவுஸும் இருந்துச்சு. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இந்த எல்லோ கலர் பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு சாரீ அதே கலரில் இருந்தது. அதுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் டிசைன் இந்த கலரில் இருந்தது. அந்த சாரியோட ப்ளவுஸை தேடிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ காட்டுவாங்க பாருங்கள். இந்த ப்ளவுஸ் இந்த டிசைனில் இருந்தது. ஸோ சாரீ கலர் ஒரே மாதிரி இருந்தாலும் ப்ளவுஸ் டிசைன் வேறு வேறு மாதிரி இருந்தது. இந்த சாரீ எல்லாமே ரொம்ப சாஃப்ட் poonam Sarees. இதே 695க்கு ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் உள்ள டிசைனர் சாரீஸும் இருந்தது. ஸோ அதையும் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இன்றைக்கான ஆடி ஆஃபர்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாரியெல்லாம் 695 1+1ன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் தான், நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது டிசைன்ஸ் எல்லாமே. ஒவ்வொரு பாக்ஸாக நம்ம பிரிக்க வேண்டாம், அந்த பிக்சர் வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த சாரீ. சூப்பராக இருக்கு இல்லையா? இனிமேல் நாம் பார்க்கக்கூடியதெல்லாம் 595க்கு ரெண்டு சாரீ, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் போட்டிருக்காங்க பாருங்கள். 595 செக்ஷன்லேருந்து நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த பிங்க் கலர் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதையும் நமக்காக அப்புறமா பிரித்து காமிச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சாரீ பார்த்தோம், அது ஒரு மாதிரி மல்டி கலரில் இருந்ததுனால அதை கொஞ்சம் பிரித்து காமிங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த ஒரு சாரீ மட்டும் இப்படி மல்டி கலரில் இருந்தது. ஸோ இதோட ப்ளவுஸும் இந்த ப்ளூ கலரில் இருந்தது. இந்த ஒரு சாரீ மட்டும்தான் அப்படி மல்டி கலரில் இருந்தது, மற்ற சாரியெல்லாம் அப்படி இல்லை. இந்த ரெட் கலர் சாரீ மட்டும் 795 செக்ஷனில் உள்ள சாரீ. இந்த எல்லோ கலர் சாரீலாம் 595, அப்போ 600ன்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரு சாரியோட ரேட்டு 300 தான். 300க்கு இந்த எல்லோ கலர் சாரியெல்லாம் ரொம்பவே ஒர்த்தியாக இருந்தது. இது எல்லாமே 595க்கு ரெண்டு சாரீ. சூப்பரான ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இனி வரக்கூடிய எல்லா வீடியோஸில் ஆடி ஆஃபர், மற்ற சாரீஸ், ஆஃபர் இல்லாத சாரீஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்த 595 சாரியை இப்போ நம்ம பிரித்து பார்க்குறோம். இந்த சாரீ ப்ளவுஸ் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருந்தோம். ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ்ன்னு நினைக்கிறேன். இது சாரியோட பல்லு. நீங்கள் 595ல் இந்த சாரியை செலக்ட் பண்ணிங்கன்னா இன்னொரு சாரீ அதே 595ல் செலக்ட் பண்ணணும். 695ல் செலக்ட் பண்ணால் அதே 695ல் செலக்ட் பண்ணணும். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்த சாரீ 795. அந்த பின்னாடி ஆடின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். மேலே பில்லுக்கு அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆடி சேல்னு இருக்கும். இந்த 795க்கு ரெண்டு சாரீ. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்தது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் பூனம், அதாவது ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருந்தது அந்த மெட்டீரியல். அவ்வளோ அருமையாக இருந்தது. இது எல்லாமும் 795க்கு ரெண்டு சாரீ. இதுவும் poonam Sarees தான். இந்த சாரீஸ் எல்லாம் 795க்குள்ள poonam Sarees தான். இந்த சாரியெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக அந்த மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருந்தது. இதில் அந்த கீழே உள்ள பார்டர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. அந்த க்ரீன் கலர் இதுல எல்லாம். இந்த சாரீ கஸ்டமர் ஒருத்தங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க நம்மளுக்காக காமிச்சிட்ருக்காங்க. 695 ருபீஸ். 695க்கு ரெண்டு சாரீ. இந்த பேட்டர்னில் உள்ள சாரீ.
695ங்க. அதான் 695க்கு ரெண்டு. அப்போ இதுவும் 695ஆ?
நீங்கள் எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ரேட்டு வந்து 695 இருக்கணும். இந்த ரெண்டு சாரியும் 695 தான். இதே 695ல் இது ஒரு சாரீ, டிசைனர் சாரீ ஒரு சாரீ கூட நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். இதுதான் இந்த embroidery sarees. நல்ல மெரூன் டார்க் ப்ளூ அந்த மாதிரிலாம் இருந்தது. அதுலேயே இது ஒரு லைட் கலர் பாருங்க.
இதெல்லாம் 695 saree. 695க்கு இந்த embroidery saree ஒன்றும் அந்த poonam saree ஒன்றும் கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மெரூன் கலர் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ நமக்காக இன்னைக்கு இந்த மெரூன் கலரையும் பிரித்து காமிச்சிருப்பாங்க. அதில் உள்ள மற்ற கலர்ஸையும் பார்த்துட்டு வந்துடலாம். டார்க் ரெட் இது. இந்த சாரிலையும் அட்டாச்சு ப்ளவுஸ் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த சாரீ எல்லாமே. இதை நமக்கு பிரித்து காட்டுவாங்க பாருங்க. சாரியில் மேலே நம்ம ப்ளீட் எடுத்து உள்ளே வைக்கிற அந்த பகுதியில் வந்து அவ்வளோவா எம்ப்ராய்டரி இல்லை. இது கீழ் பக்கம் ப்ளவுஸ் பிளைனாக கொடுத்துருக்காங்க.
பிளைனால.
இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ 595 ரூபாய் டிசைனர் சாரீ. இதில் அந்த அளவுக்கு எம்ப்ராய்டரி இல்லை பாருங்கள். ஒரு சின்னதாக ஒரு கரை மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சாரியும் 595 ரூபாய். ஸோ இதில் ஒரு சாரீ, ஒரு poonam saree கூட நம்ம 595 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ 695 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சாரீ நார்மலாகவே 700க்கு மேலே தான் இருக்கும். ஸோ இப்போ 695 ரூபாய்னா 700 ரூபாய்க்கு நமக்கு ரெண்டு சாரீ கிடைக்குது. ஸோ இந்த ஆஃபர் ரொம்ப சூப்பரான ஆடி ஆஃபர் தான். இந்த மாதிரி சாரீ வாங்கி இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டுங்க. உடனடியாக ஆடி பர்ச்சேஸ்க்கு ரெடி ஆகுங்க. Thanks for வாட்சிங்.